الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة وقام بحجة ودعا بالحق على الأمانة، صلى الله تعالى وسلم وآله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ. புகழும் புகழ்ச்சி மிக உள்ளவனாகி அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. எம்பெருமானார் அஹ்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமினான அடியார்களுக்கு குர்ஆனிலே பல்வேறுபட்ட இடங்களில் மன்னிப்பினுடைய வாக்குறுதியை அல்லாஹ் அழுத்தமாக தருகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு முஃமினான அடியானுக்கு அவனுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டு விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. ஒன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மன்னிப்பு, இரண்டாவது அல்லாஹுடைய பொருத்தம். அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹுடைய மன்னிப்பு இல்லாமல் ஒரு அடியானால் சொர்க்கத்திற்குள்ளாக அவனால் நுழையவே முடியாது. அப்ப அல்லாஹுடைய மன்னிப்பும் அல்லாஹுடைய பொருத்தமும் எந்த வழிகளில் ஒரு முஃமினான அடியானுக்கு கிடைக்குமோ அந்த வழிகளை எல்லாம் குர்ஆனிலும் அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலும் தாராளமாக சொல்லியிருக்கிறார்கள்.
நாம் அது போன்ற வழிகளை தெரிந்து கொள்கின்ற பொழுதுதான் ஒரு முஃமின் நிராசையடையாமல் இருக்க முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஒரு மனிதன் பாவம் செய்கின்ற பொழுது அவனுக்குள்ளாக என்ன தன்மை தோன்றும் என்று சொன்னால், எவ்வளவு நாள் பாவம் செஞ்சிட்டோம், இதற்கு மேல் நமக்கு மன்னிப்பு கிடைக்க போகின்றதா, அதனால் நம்முடைய பாவத்தை தொடருவோம். இத்தனை நாட்கள் தொழாமல் இருந்து விட்டோம், இனிமேல் தொழுகுவதால் நமக்கு பலன் கிடைக்க போகின்றதா, இத்தனை நாட்கள் நாம் தவறான வழியிலே சென்று விட்டோம், இதற்கு மேல் நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெறுவதால் நம்முடைய பாவத்திற்கு தண்டனை கிடைக்காமல் போகிறதா, எனவே பாவங்களை செய்வோம். வட்டியை வாங்கக்கூடிய நபர்களிடத்திலே கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய அழகான பதில் என்னவென்று சொன்னால், நாங்கள் வட்டியை தாராளமாக வாங்கி பழகிவிட்டோம். வட்டி வாங்குவது ஹராம், வட்டி வாங்குவது பெரும்பாவம். வட்டியினுடைய பணத்தால் தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதும் தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதும் முற்றிலும் ஹராம். ஆனா அவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஷைத்தான் ஏமாற்றக்கூடிய இடம் எதுவென்று சொன்னால், இத்தனை நாட்கள் வாங்கிவிட்டோம், இதற்கு மேல் மன்னிப்பை பெற்ற பிறகு எங்களுடைய பணக்காசுகள் அது ஹலாலாக போகின்றதா, எனவே அதை நாம் ஹராமிலேயே காலத்தை கழித்து விடுவோம். இத்தனை பாவங்களை செய்து விட்டோம், இத்தனை நாட்கள் இத்தனை சடங்குகளை செய்து விட்டோம், இதற்கு மேல சடங்குகளை செய்யாம இருக்கிறதுனால எங்களுடைய பாவங்கள் குறைய போகின்றதா? கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, ஷைத்தான் பாவம் செய்யாத அடியார்களை பாவத்தின் பக்கமாக தூண்டுவான். பாவம் செய்யக்கூடிய மக்களை ஷைத்தான் பலவிதமாக கெடுப்பான். அதுல ஒரு வழி என்னன்னா, இதற்கு மேல நீ திருந்தி வாழ்க்கையில என்ன செய்ய போகிறாய்? கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாப்ல ஒரு அழகான சம்பவத்தை பதிவு செய்வார்கள். பனு இஸ்ராயலுடைய சமுதாயத்திலே ஒரு நபர் இருந்தார். ஏறத்தாழ தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்த நபர், தொண்ணூத்தி ஒன்பது கொலை. ஆனால் அவர் அந்த தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளுக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்ற ஒரு கேள்வியை தனக்குள் உருவாக்கி கொண்டு பயணம் செய்கிறார். அப்ப அந்த கேள்விக்கான விடையும் கிடைக்கின்றது. அந்த ஹதீஸினுடைய இறுதி எப்படி முடியும் அப்படின்னா, அவர் மனம் திருந்தியதால் தொண்ணூத்தி ஒன்பதோடு சேர்த்து ஒரு கொலை அதிகமாக செஞ்சிருப்பாரு, நூறு கொலைகள். அந்த நூறு கொலைகளும் அவர் மனம் திருந்தியதால் அல்லாஹ்வுடைய மரணத்தை வைத்து அல்லாஹ் மன்னித்திருப்பான். இப்ப இந்த ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார். அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது அப்படின்னா, எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் அந்த பாவி மனம் திருந்துகின்ற பொழுது, மனம் மாறுகின்ற பொழுது, உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய பயத்தை தனக்குள்ளாக உருவாக்கிக் கொள்கின்ற பொழுது அந்த அடியானுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வைத்திருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் ஃபலா தை அசும் மிர் ரூஹில்லா, அல்லாஹ்வுடைய அருள் அருளிலிருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய மூச்சை இழக்கின்ற வரை, மரணம் வரை நீங்கள் நிராசை அடையக்கூடாது. எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்ற ஒரு ஆவல், அந்த நம்பிக்கை நமக்குள்ளாக வேண்டும்.
கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, சில பாவங்கள் வாழ்க்கையில அதற்கு அல்லாஹ்வுக்கு முன்னால மண்டியிட்டு அதற்காக கண்ணீர் விட்டு அந்த பாவத்தை செய்ததற்காக கை சேதமடைந்து இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற உறுதி எடுத்தால் மட்டுமே மன்னிக்கப்படும். உதாரணமாக விபச்சாரம், உதாரணமாக கொலை செய்தல், உதாரணமாக வட்டி வாங்குதல், உதாரணமாக ஒருத்தர் நிலத்தை அபகரித்தல், இது போன்ற கடுமையான சொற்களால் பயன்படுத்தப்பட்ட பாவங்கள். ஒரு சில பாவங்கள் இருக்கின்றது, அவைகளை உலமாக்கள் சிறுபாவங்களாக பிரிப்பார்கள். அதாவது தண்டனைகளில் லேசானது, அல்லாஹுடைய பார்வையில் மோசமானவைகள் தான். பாவம் என்று வந்துவிட்டால் எல்லா காரியங்களும் அல்லாஹை கோபப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதற்கு சொல்லப்பட்ட தண்டனைகள் அது குறைவு என்பதால் சிறுபாவங்களாக பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்த சிறுபாவங்கள் தானாக மன்னிக்கப்படுவதற்கு இஸ்லாம் சில விஷயங்களை சொல்லுது. ஒரு சில பாவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால மண்டியிடணும், அல்லாஹ்வுக்கு முன்னால தௌபா செய்யணும், அல்லாஹ்வுக்கு முன்னால இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற உறுதி எடுக்கணும், அப்பொழுதுதான் மன்னிக்கப்படும். ஆனால் ஒரு சில பாவங்கள் ஒரு சில இடங்களை வைத்து, ஒரு சில இடங்களில் ஒரு சில கலிமாக்கள் சொல்லுவதை கொண்டு அந்த பாவங்கள் தானாக மன்னிக்கப்படுகின்றன. குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் வலமு அன்ஃபஸஹும். ஒரு முஃமினான அடியான் ஒரு பாவத்தை செய்கிறான், ஒரு மானக்கேடான விஷயத்தை செய்கிறான். அந்த காரியத்தை ஒரு சூழ்நிலையின் காரணமாக, ஏதேனும் ஒரு பதட்டத்தின் காரணமாக, ஒரு மனித இயலாமையின் காரணமாக, ஷைத்தானுடைய தூண்டுதல் காரணமாக ஒரு பாவத்தை செய்கிறான். பாவம் செய்த பிறகுதான் ஒரு முஃமினுக்கும் ஒரு முஃமின் அல்லாதவருக்கும் வித்தியாசம் தோன்றுகிறது. அப்ப எல்லா நபர்களும் பாவம் செய்யறவங்க தான். குல்லு பனி ஆதம் ஹத்தா. உலகத்துல யாரும் நபிமார்களை தவிர்த்து பாவத்தை விட்டும் பரிசுத்தமாக கிடையாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லது ஏதேனும் சில சந்தர்ப்பங்களில் மனித இயலாமையால் பாவங்கள் நடக்கும். ஆனா அந்த பாவம் நடந்த பிறகு நம்முடைய மனோநிலை என்னவாக மாறுகிறது என்பதை வைத்துதான் நாம் முஃமினாக இருக்கிறோமா இல்லையா என்பது முடிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது சொல்வான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபஸஹும். ஒரு பாவத்தை செஞ்சிட்டார், என்ன செய்வாரு? செஞ்ச உடனே ஸகருல்லாஹ், உடனடியாக அல்லாஹ்வை நினைவு கூறுவார். இப்படி ஒரு பாவம் இரவில் நடந்து விட்டது, ஃபஜ்ரிலே அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கதறி அழுகுவார். ஒரு பகல் நேரத்திலே ஒரு பாவம் நடந்து விட்டது, உடனடியாக ஒரு அசர் தொழுகையிலே, ஒரு மகரீப் தொழுகையிலே, ஒரு இஷா தொழுகையிலே உடனடியாக அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கதறி அழுகுவார். இது ஒரு முஃமினான அடியானுடைய அடையாளம். இதே ஒரு முஃமின் அல்லாத ஈமான் பலகீனமான அடியானாக இருந்தா என்ன செய்வார் அப்படின்னா, அந்த பாவத்தை பகிரங்கப்படுத்துவார். முஹாஜரா, மத்தவங்கள சொல்லி பெருமையா பேசுவாரு. நான் இந்த பாவம் இப்பதான்ப்பா செஞ்சுட்டு வந்தேன், நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, நான் இந்த பாவம் பண்ணேன்பா, நான் இந்த செயல்லாம் செஞ்சேன்பா என்று தன்னுடைய சக நண்பர்களிடத்தில் பாவத்தை பற்றி பெருமையாக பேசுவார். இந்த அடியான் முஃமினான அடியான் என்பதற்கு தகுதியற்றவர். காரணம் என்னன்னு சொன்னா, எந்த அடியான் தன்னுடைய பாவத்தை பகிரங்கப்படுத்துகிறாரோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது.
அல்லாஹ் நாளை மறுமையில சொல்வானான், அடியானே, உனக்கும் எனக்குமாக அந்த பாவம் இருந்தது, நீ ஒரு பாவத்தை செய்தாய், அது உனக்கும் எனக்குமாக இருந்தது, அதை நான் திரைமறையில் வைத்திருந்தேன். ஆனா நீ என்ன செஞ்சிட்டன்னா அந்த பாவத்தை பகிரங்கப்படுத்தி விட்டாய், நண்பர்களுக்கு அறிவித்து கொடுத்து விட்டாய். இன்னைக்கெல்லாம் பாக்குறோமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். செய்யக்கூடிய பாவங்களை ஸ்டேட்டஸ்ல பதிவு செய்யறாங்க, வீடியோவாக பதிவு செய்யறாங்க, போட்டோவாக பதிவு செய்யறாங்க. இப்ப இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, செய்யக்கூடிய பாவத்தில் பெருமை கொள்கிறார், செய்யக்கூடிய பாவத்தை பகிரங்கப்படுத்துகிறார். கண்ணியமான அல்லாஹ் அடியார்களே, இந்த செயல் ஒரு முஃமினான அடியானோட செயல் கிடையாது. எப்ப ஒரு பாவத்தை செய்கிறாரோ ذكرுல்லாஹ், உடனடியாக அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும். பிறகு என்ன செய்வாரு? ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவரு தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அத்னப தம்து அத்னப அப்துன் தன்பன். ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்கிறான், உடனடியாக அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறது, அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹ் மன்னி மன்னிப்பு கேட்கிறார், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கெஞ்சினால், அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய இயலாமை உற்றுக்கொள்வார் ஆனால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, எனவே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முதல் காரணம் என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே பாவம் செய்தவுடன் நம்மை நாம் சரண்டர் அடைய செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கிறோம். சஹாபாக்கள் தங்களுடைய அறியாமை காலத்திலிருந்து எப்பொழுது கலிமாவை சொல்லி முஸ்லீம்களாக மாறினார்களோ அவர்களுடைய ஒட்டுமொத்தமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சஹாபாக்களுடைய பண்பை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய அறியாமை காலத்தை நினைத்து, தன் அறியாமை காலத்தில் செய்த தவறை நினைத்து தங்களுடைய மரணம் வரைக்கும் அழுதிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது. இவர்களெல்லாம் வாழ்க்கை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள். ஆனால் அவர்கள் கூட மரணம் வரைக்கும் தங்களுடைய அறியாமை காலத்தை நினைத்து தன்னுடைய நிலை பற்றி கேள்வி கேட்கப்பட்டு விடுமோ என்று அல்லாஹ்விடத்திலே பயந்து பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருந்தார்கள். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, எனவே தான் நாம் ஏதோ ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லது பராத்துடைய இரவிலே அல்லது ஜும்மாவுடைய ஒரு நாளிலே ஏதோ ஒரு நாள் தஹஜ்ஜுடைய தொழுகையிலே மன்னிப்பு கேட்பது மாத்திரம் நமக்கு இயலாது. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் மரணம் வரைக்கும் நம்முடைய எல்லா பாவங்களுக்கும் நாம் தௌபா செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இது முக்கிய காரணியாக இருக்கின்றது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு அடியானுடைய பாவத்தை மன்னிக்கப்படுவதற்கு இன்னொரு ஹதீஸை ஆதாரமாக பதிவு செய்வார்கள். எந்த அடியானிடத்திலே ஐவேளை ஃபர்லான தொழுகை, ஃபஜ்ர் முதல் இஷா வரைக்கும் பேணுதலாக தொழக்கூடிய அடியானாக இருப்பாரோ அந்த அடியானுடைய சிறுபாவங்கள் அது தானாக மன்னிக்கப்படுகின்றது. இமாம் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு அடியான் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது. அந்த ஆற்றிலே ஒரு நாளைக்கு ஐந்து முறை குளிக்கிறார். அவருடைய உடல் அழுக்கு இருக்குமா என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் சொல்லுவார், இருக்காது. அப்ப ஒரு நாள் தன்னை ஐந்து முறை தண்ணீரால் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு மூலமாக அவர் உடம்பில் அழுக்கு இல்லாததை போல ஒரு நாளைக்கு ஒரு அடியான் ஐவேல பரலான தொழுகையை இமாம் ஜமாத்தோடு அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தனியாகவோ, ஆனால் பரிபூர்ணமான இஹ்லாசோடு, மன தூய்மையோடு, முழுமையான தக்வாவோடு, முழுமையான இறையச்சத்தோடு நிறைவா நிறைவேற்றுவாரேயானால் அவர் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்பதற்கு முன்பாக அல்லாஹ் அந்த அடியானுடைய பாவங்களை மன்னிக்கிறான். கண்ணியமான அல்லாஹ் அடியார்களே, எனவே நம்முடைய தொழுகை நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தகுதியான தொழுகைகளாக மாற வேண்டும். நாம் தொழுது முடிக்கின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி கிடைக்க வேண்டும். நம் தொழுகையின் மூலமாக அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகைகளாக நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ் அடியார்களே, நம்முடைய சிறுபாவங்கள் தானாக மன்னிக்கப்படுவதற்கு இன்னொரு முக்கியமான வழி என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறாங்க, ஒரு இமாம் ருக்குவிலிருந்து எழுகிறார். ஒரு தொழுகையில ருக்குவிலிருந்து எழுகின்ற பொழுது சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்கிறார். பின்னாடி இவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருடைய அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்ற வார்த்தை மலக்குகளோடு ஒன்று சேருமோ, அப்ப என்ன அர்த்தம்? மலக்குகளும் தொழுகிறார்கள். இப்ப மலக்குகளும் ருக்குவிலிருந்து இருந்து என்ன செய்யறாங்க? அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் சொல்றாங்க. அப்ப எந்த அடியானுடைய அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்ற வார்த்தை மலக்குமார்களோடு ஒன்று சேருமோ, ஓஃபிர லஹு மா தகத்தம், அவர்கள் அந்த அடியான் செய்த முன் செய்த சிறுபாவங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான். கண்ணியமான அல்லாஹ் அடியார்களே, எனவே நாம் தொழுகையில் ருக்குவில் எழுகின்ற பொழுது இந்த சிந்தனையோடு நாம் எழ வேண்டும். நம்முடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இன்னொரு முக்கியமான வழிகள்ல ஒன்று, இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார். ஒரு மனிதர் நல்ல முறையில் ஒது செய்கிறார். நம்முடைய பார்வையில ஒது அப்படின்னு சாதாரணமாயிருச்சு. ஒது என்பது சாதாரணமாயிருச்சு. ஒண்ணு ஒதுவை பேசிக்கிட்டே செய்யறோம், அதுவும் தவறு. இன்னொன்னு ஒது செய்கின்ற பொழுது தண்ணீர் வீண் விரயமாக்கப்படுது, இரண்டுமே தவறு. மூன்றாவது ஒதுவினுடைய சுன்னத்துகள், ஒதுவினுடைய முஸ்தஹபுகள், அதை நாம் முழுமையா கற்றுக்கொள்றது இல்லை. இன்னொன்னு முக்கியமானது என்னன்னா, ஒது ஒதுவில் எதெல்லாம் மக்ரூஹான காரியங்கள், ஒதுல எந்த செயல்களை செய்யக்கூடாது, அந்த செயலை நாம கற்றுக்கொள்வது கிடையாது. அப்ப ஒது என்பது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஒது எப்பொழுது பரிபூர்ணமாக இருக்குமோ அப்பொழுதுதான் ஒரு அடியானுடைய தொழுகை பரிபூர்ணமாக இருக்கும். பல்வேறுபட்ட உலமாக்கள் எழுதியிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த அடியானுடைய ஒது அது பேச்சோடு உலக பேச்சுக்கள் நிறைந்ததாக இருக்குமோ, பக்கத்துல பேசிக்கிட்டே ஒது செய்யறாரு, உலக பேச்சுக்கள் பேசியதாக இருக்கக்கூடிய ஒது, அந்த ஒதுவுக்கு பின்னால் தொழக்கூடிய தொழுகையில் அல்லாஹுடைய இரையச்சம் இருக்காது. ஏன்னா இவருடைய பேச்சு அங்கே ஆரம்பமாயிருச்சு. அப்ப ஒது என்பது அதுவும் ஒரு இபாதத்துக்கான ஆரம்ப புள்ளி. அப்ப இன்னொரு விஷயம் உலமாக்கள் சொல்லுவாங்க, எந்த அடியான் தன்னுடைய ஒதுவில் தண்ணீரை வீண் விரயம் செய்வாரோ, பைன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்வது ஷைத்தானுடைய சகோதரர்கள். வீண் விரயம் செய்யக்கூடிய செயல் இது ஷைத்தானுடைய செயல். எதுவா இருந்தாலும் சரி, வீண் விரயத்துல பொருள் மட்டுமல்ல, நேரமாக இருக்கலாம், தண்ணீராக இருக்கலாம். அப்ப நம்ம வீட்டுல உதவு செஞ்சாலும் சரி, பள்ளிவாசல உதவு செஞ்சாலும் சரி, தண்ணீர் வீண் விரயமாக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த தண்ணீர் வீண் விரயமாக்கப்பட்டதற்கு பிறகு செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது சந்தேகம்தான். காரணம் என்னன்னா, ஒது என்பது நம்முடைய எல்லா வணக்கங்களுடைய ஆரம்ப புள்ளி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அடியான் தன்னுடைய ஒதுவை பரிபூர்ணமாக, மிக அழகாக, மிக அமைதியாக, தண்ணீரை கச்சிதமாக பயன்படுத்தி முகத்தை கழுவினால் அவருடைய முகம் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றாக கழிகின்றது. அவருடைய இரு கைகளை கழுவினால் கை மூலமாக செய்யப்பட்ட சிறுபாவங்கள் ஒவ்வொன்றாக மன்னிக்கப்படுகிறது. அவருடைய காலை கழுவுகின்ற பொழுது அவருடைய காலின் மூலமாக செய்யப்பட்ட சிறுபாவங்கள் ஒவ்வொன்றாக தண்ணீரின் மூலமாக கழிந்து செல்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வினடியார்களே, அப்ப எனவே நாம் உது செய்வதற்காக எப்பொழுது பைப்பை திறக்கிறோமோ இந்த எண்ணத்தை மேற்கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், இந்த உதுவினுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக என்னுடைய சிறுபாவங்களை மன்னித்தருள்வாயாக என்ற சிந்தனையோடு நாம் செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இன்னொரு முக்கியமான காரணி இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள், வகஸ்ரத்துல் குதா இலல் மஸ்ஜித், அதிகமான எட்டுக்களை எடுத்து வைத்து பள்ளிவாசலுக்கு வருவது. அருகாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் முடிந்த அளவிற்கு நடந்து வர முயற்சி செய்வது. அப்ப தொழுகைக்காக வேண்டி வருவது. அதே போல இன்திலாரு ஸலா, தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்து அமர்ந்திருப்பது. இதுவெல்லாம் நம்முடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பதற்கு காரணியாக அமைகின்றது. நாம சில நேரம் நினைக்கிறோம், ஒரு சில ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால உள்ள வந்து அமர்ந்தா என்னவாயிரும், ஒரு நிமிஷம் தானே இருக்குது, வெளியவே நின்று இகாம சொல்லும் போது உள்ள வரலாமா? இல்ல, நாம் உள்ளே வந்து பத்து நொடிகள் இருந்தாலும் தொழுகையை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு அமர்ந்திருக்க வேண்டும். அப்ப முன் சுன்னத் தொழுவதற்காண்டி வரோம். சில பேர் வீட்டிலே தொழுதுட்டு வருவோம், சிலர் இங்கே வந்து தொழுகுவோம். எந்த செயல் எப்படி இருந்தாலும் உள்ளே பள்ளிக்குள்ளே நுழைந்தவுடன் இகாமத் சொல்கின்ற வரை நான் பரலான தொழுகை எதிர்பார்த்தவனாக அமர்ந்திருக்கிறேன், திக்ர் செய்து கொண்டிருக்கிறேன், துவா செய்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு அமர்ந்திருப்போமேயானால் இந்த செயல் நம்முடைய பாவத்தை மன்னிப்பது காரணமாக இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, இத்தனை விஷயங்களை சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த எல்லா செயல்களையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா சின்ன சின்ன செயலும் நாம் செய்யறோம். என்ன செய்யறோம்? வீட்டுல உதவி செய்யறோம், பள்ளிவாசல் நடந்து வரோம், பள்ளிவாசல் எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறோம், உதவி செய்யும் போது பாவங்கள் மன்னிக்கப்படுது. இதெல்லாம் நம் இந்த செயலை செய்தாலுமே கூட அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு இந்த எல்லா செயலையும் செய்ய வேண்டும். மார்க்கத்துல ஒரு விஷயம் மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா அல் இஹ்திசாப் சொல்லுவாங்க. ஹதீஸ்ல கூட வரும், மன் காம ஈமானன் வ இஹ்திசாபன் ஃபீ ரமலான் குஃபிர லஹு மா தகத்தம் அவ் கமா கால். வார்த்தை முன்பின் வரும். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, மன் காம ஈமானன் மன் சாம ஈமானன் வ இஹ்திசாபன், ஈமானோடு யார் தொழுகுவாரோ, ஈமானோடு யார் நோன்பு வைப்பாரோ. இது நமக்கு புரியுது. ஈமான் என்ன? அல்லாஹ்வை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த ஒரே இறைவனின் பொருத்தத்திற்காக வேண்டி ஒரு செயலை செய்வது. இது நமக்கு புரியுது. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஹ்திசாபன், ஒரு அமலை இஹ்திசாபோடு செய்யுங்கள். அப்ப இஹ்திசாப்னா என்ன? இஹ்திசாப் என்று சொன்னால் எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்ய போகிறோமோ இந்த காரியத்தின் மூலமாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் எனக்கு சொல்லப்பட்ட இன்னென்ன வாக்குறுதிகள், எல்லா வாக்குறுதியும் தெரியலனா கூட பரவாயில்ல. இப்ப தொழுகை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வாக்குறுதிகள் இருக்குது குர்ஆன் ஹதீஸ்ல, எல்லாமே தெரியலனா கூட இந்த ஒரு வாக்குறுதியாவது எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செய்வதற்கு பேர் இஹ்திசாப். இப்போ ஒருத்தர் பள்ளிவாசலுக்குள்ள வராரு, பள்ளிவாசலுக்குள்ள வருகின்ற பொழுது உள்ள வந்து அமர்ந்திருக்கிறார். இப்ப தொழுகைக்கு முன்னால சில நிமிடங்கள் அமர்ந்திருப்பது இபாதத். ஆனா எப்படி அமரணும்னா இஹ்திசாபோடு அமரணும். இஹ்திசாப்னா என்ன? நான் காத்திருக்கின்ற இந்த ஒரு சில நொடிகள், இந்த ஒரு சில நிமிடங்கள், இதன் மூலமாக அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். நான் ஒருவை பரிபூர்ணமாக செய்வதன் காரணமாக அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், அது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகளுக்கான நன்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இபாதத்துகளின் நன்மைகளை நாம் மனதிலே ஏய்ந்து கொண்டு அதை நினைத்து கொண்டு செய்கின்ற பொழுதுதான் அதனுடைய பரிபூர்ணமான கூலி நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, அதே போலத்தான் ஒரு அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணிகள்ல ஒன்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போல, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும். ஒரு அடியான் தன் வாழ்க்கையிலே பாவம் செய்து கொண்ட காலங்கள், அந்த பாவம் செய்கின்ற தருணங்களிலே திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது, திடீரென்று அல்லாஹ்வுடைய பயம் ஏற்படுகின்றது. அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அழுகிறார், தன்னுடைய இபாரத்துகளை தொழுகை சரி செய்கிறார், தான் செய்து கொண்டிருந்த பாவங்களை எல்லாம் விட்டு விடுகிறார், தான் செய்த பாவங்களுக்காக வேண்டி கவலை கொள்கிறார் என்று சொன்னால் யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அப்படி அல்லாஹுவை அஞ்சக்கூடிய அடியார்கள், தாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் பயப்படக்கூடியவர்கள், அல்லாஹ் அவர்களின் பாவங்களை யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும், அதை மன்னித்து மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, எனவே இது போன்ற தருணங்களை எல்லாம் நாம் பயன்படுத்தி இந்த எல்லா தருணங்களிலேயும் என்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு நாம் அந்த இடங்களை கடக்க நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போல நம் வாழ்க்கையில் ஏதேனும் பெரும்பாவம் நடந்திருக்கும் ஏனால் அந்த பெரும்பாவங்களுக்காக வேண்டி வாழ்க்கை முழுக்க அதற்காக வருத்தப்பட்டு அதற்காக நாம் கவலை கொண்டு இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற உறுதியோடு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு அடியான் மரணத்திற்கு பிறகு அவன் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தேடக்கூடிய விஷயம் இரண்டே ரெண்டு தான். நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல, ஒன்று அல்லாஹுடைய மன்னிப்பு, இரண்டாவது அல்லாஹுடைய பொருத்தம். இந்த அல்லாஹுடைய மன்னிப்பும் அல்லாஹுடைய பொருத்தமும் மரணத்திற்கு பிறகு கிடைப்பதற்கு முன்பாக நாம் மரணத்திற்கு முன்பாகவே அதற்கான வழிகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, இல்லாமல் இந்த அல்லாஹுடைய பொருத்தமும் அல்லாஹுடைய மன்னிப்பும் இல்லாமல் ஒரு அடியான் அல்லாஹுவை சந்திப்பானேயானால் அவனுடைய மறுமை வாழ்க்கை துர்பாக்கியமாக மாறிவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எனவே வாழ்கின்ற காலங்களில் எந்தெந்த பாவங்கள் சூழ்நிலையின் காரணமாக, ஒரு ஆசபாசத்தின் காரணமாக, வயது கோளாறின் காரணமாக, ஏதேனும் ஒரு மனித இயலாமையின் காரணமாக என்னென்ன பாவங்கள் எல்லாம் நடந்ததோ அந்த எல்லா பாவங்களையும் நாம் நம்முடைய மனதில் ஏற்றுக்கொண்டு அந்த மனதிற்கு முன்னால் கொண்டு வந்து அல்லாஹ்விற்கு முன்பாக நாம் ஒவ்வொரு நாளும், ஏதேனும் ஒரு விசேஷமான நாளில் மட்டுமல்ல, நிறைய பேர்த்த நாம் பார்க்கிறோம், லைலத்துல் கத்ருடைய இரவுல மட்டும் வருவாங்க, அல்லாஹ்வுக்கு முன்னால் அழுகுவாங்க, அதுக்கு பின்னால தொடர்ந்து ஒரு வருஷ பாவங்கள். அப்படி அல்ல, நாம் எல்லா நாளிலும் ஏதேனும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்வுக்கு முன்பாக நாம் நம்முடைய தவறுகளையும் இயலாமைகளையும் ஒற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய மரணத்திற்கு முன்பாக நம்முடைய எல்லா விதமான பாவங்கள், சிறுபாவங்கள், பெரும்பாவங்கள், அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பை பெற்ற நிலையில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் மரணத்தை நசீபாக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.